ஒரு சோர்வு ஒரு நடிகனுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் நடிக்க மாட்டான்.
ம், ம், ம். ம்.
எந்த ஒரு மனுஷன் வந்து அது ஹெல்த்தியாக அந்த ஒரு பவரோடு இருக்கானோ அவன் தான் அவன் எதை கொடுத்தாலும் செய்வான்.
ம், ம்.
ஒருத்தனை ரொம்ப கசக்கி அவன் ஒருத்தனை போட்டு திட்டி வச்சு அது பண்ணும்போது அவன் அதுக்குள்ளே போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை வெளியில் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ம்.
அதுக்குள்ளே நம்ம ஷூட்டிங்கே முடிஞ்சிடும்.
ம். கண்டிப்பா.
ஆமாம், அதனால் வந்து சில நடிகர்கள் வந்து நிறைய நடிகர் சில நடிகர்கள் பல பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, எங்களை மாதிரி வரவங்களை வந்து ஆசுவாசப்படுத்துவாங்க. நான் எல்லா ஆர்டிஸ்ட் கூடயும் நடிச்சிருக்கேன், சின்னத்திரை ஆர்டிஸ்ட்டு கூட.
ஓகே. ம்.
அவங்களாம் அண்ணே வாங்கண்ணே அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி சரிங்கண்ணே சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சிருவோம்.
ம்.
அதில் ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து இப்போ இல்லை, இருந்தாலும் வந்து நம்ம பேசி ஆகணும்.
ம்.
ஏன்னா அனுபவம்னு கேட்டீங்க.
கண்டிப்பா.
அவர் வந்து டைரக்டராக இருந்திருக்காரு, நிறைய படங்கள் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட நடிக்க போனேன் ஒரு வாட்டி.
ம்.
அவர் ஒரு பேஷண்ட், இயக்குனர் ப்ளஸ் நடிகர்.
அவர் இயக்குனரா? நடிகரா? Okay, okay.